அஜித் குமார் வழக்கு பற்றிய உண்மைகளை எப்படி தெரிந்து கொள்வது? நான் உங்களுக்கு காட்டுகிறேன். சிவகங்கையில் உண்மையில் என்ன நடந்தது? நீதி உண்மையில் வழங்கப்பட்டுவிட்டதா? பி அஜித் குமார் ஒரு இளங்கோயில் காவலாளி. ஃபார்ட்டி மணி நேரத்துக்கும் மேலாக முறையார் இல்லாமல் காவலில் வைக்கப்பட்ட பிறகு போலீஸ் காவலில் இருந்தார். பிரேத பரிசோதனையில் கடுமையான சித்திரவதை, ஃபார்ட்டிக்கும் மேற்பட்ட காயங்கள் மற்றும் உள்இரத்த போக்கு தெரிய வந்தது. இது பொதுமக்களின் கோபத்திற்கு வழிவகுத்தது. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு அந்த காவல்துறையினர் கைது செய்யப்பட்டனர். மேலும் உயர் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர் அல்லது நீக்கப்பட்டனர். இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனா தற்போது வரை விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் இன்னும் தண்டிக்கப்படவில்லை. அஜித்தின் குடும்பத்துக்கு இழப்பீடு கிடைச்சது. ஆனா நீதி இன்னும் நிலுவையில் உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போதுமான நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? உங்கள் கருத்துக்களை பகிர்வோம். இந்த வீடியோவை பகிர்வோம். ஜெய் ஜெய். மேலும் பல தகவல்களுக்கு குழு சேர் மறக்காதீங்கள்.